வணக்கம் காவேரியன்ஸ். Trump டாரிஃப்னால உலக சந்தையே அப்படியே இன்னைக்கு வந்து ரெட்டில் தான் ஓப்பன் ஆகிருக்குன்னு சொல்லணும். ஆனால் அது ஃப்ரைடேயே ஸ்டார்ட் ஆகிடுது அமெரிக்காவில். அன்னைக்கு மட்டுமே ஒரு $2.5 trillion வரைக்கும் லாஸ் ஆகிடுச்சு. அஃப்கோர்ஸ் அதெல்லாம் ஒரு நோஷனல் லாஸ் தான், அது விற்றா தான் வந்து ஆக்சுவல் லாஸ் வரும். இந்தியாவில் இன்றைக்கி வந்து ஷேர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணும்போது கூட நிறைய லாஸோடு தான் ஓப்பன் ஆச்சு. இந்தியா மட்டும் இல்லைங்க, ஏஷியாவில் இருக்க மித்த சந்தைகளும் அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. ஒன்லி நெகட்டிவ் நியூஸாக தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த டாரிஃப் வந்து இதுலேருந்து நம்ம சீக்கிரம் விடுபடுவோமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்படி ஒன்றும் ஈஸியாக நடக்கிற மாதிரியும் தெரியல. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன தான் அப்ரோச் பண்ணாலும் அங்கே யூஎஸ் கவர்மெண்ட் வந்து அதுக்கு சம்மதம் தெரிவித்து நெகோசியேஷனுக்கு வரணும், பேச்சுவார்த்தையே ஆரம்பிக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, மித்த கண்ட்ரியும் அதே இதை தான் குறைய தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் ட்ரம்ப்போட எய்ம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணோம். இந்த ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறதுனால ஆயில் ப்ரைஸ் குறையும். ஆயில் ப்ரைஸ் மட்டும் இல்லை, இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் சூனர் ஆர் லேட்டர் குறைஞ்சிரும் அதனால் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா இப்போ குளோபல் ட்ரேடே அஃபெக்ட் ஆக போகுது அப்படின்னா இன்ஃப்ளேஷன் குறைய தான் செய்யும். அது வந்து ரொம்ப நல்ல நியூஸ் ஃபார் அமெரிக்கா. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையும், அதுதான் எய்ம் பண்ணுறாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் நம்ம. பட் இந்தியாவுக்கு வந்தோம் அப்படின்னா இந்தியாவில் சந்தை மட்டும் குறையல, இதனால் எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாருமே பெரிய ப்ராப்ளம் சந்திக்க போகிறாங்க. Not only இந்த குட்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்க மட்டும் இல்லை, ஈவன் இந்த ஐடி Exports கூட இதனால் பாதிக்கப்படும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த ஐடி எக்ஸ்போர்ட்ஸுக்கெலாம் எந்தவித டேரிஃபும் இம்போஸ் பண்ணலன்னு எடுத்துக்கிட்டால் கூட, ஏன்னா அமெரிக்காவில் ஒரு ரிசெஷன் வரும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புனால ஈவன் அந்த IT industry கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெட்டில் தான் ஓப்பன் ஆச்சு அப்படின்னு சொல்லணும். யாராவது விதி விலக்கான்னு பார்த்தா ஈவன் ஃபார்மா கம்பெனிஸுக்கு கூட அது கூட வருது புது டாரிஃப், ஈவன் ஹையர் ரேட் வரும் அப்படின்னு வர த்ரெட் அமெரிக்காலேருந்து வந்தனால ஈவன் அந்த மாதிரி கம்பெனிஸ் கூட இப்போ அஃபெக்ட் ஆகிடுது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய ஜாப் மார்க்கெட்லாம் பெரும் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத கூட நம்ம பார்த்தோம். அஃப்கோர்ஸ் அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸுக்கெலாம் ஜாப் கிடைக்கிறது கஷ்டம் இன் ஃப்யூச்சரில். ஆனால் அவங்க ரீட்ரெயின் பண்ணி ஸ்மார்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணால் மேபி இன்றைக்கி கிடைக்கிற ஆர் எதிர்பார்த்த சம்பளத்தோட ஈவன் ஜாஸ்தியாக கிடைக்கிறது கூட சான்சஸ் இருக்குது. எவ்ரிடே நீங்கள் நெட்டை ஓப்பன் பண்ணாலே you can see ஒரு சைனாலேருந்து ஒரு புது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஜென்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இல்லாட்ட ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எப்போ இது மாதிரி ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் இந்தியாவிலேருந்து வரும்னு தெரியல. அது வந்துச்சுன்னா மேபி நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்தியாவிலே உருவாகலாம். இது மட்டும்தான் சுகமான நியூஸா அப்படின்னு பார்த்தா இன்னும் நிறைய இருக்குது. இப்போ கூட ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த எலக்ட்ரிசிட்டி tariffs வந்து வருஷம் வருஷம் இன்ஃப்ளேஷன் பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்ட்டு. பாருங்கள், ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே அது வந்துருச்சு, செயலுக்கு வந்துருச்சு. எவ்ரி இயர் வந்து நம்ம பே பண்ணுற வேண்டிய கரண்ட் சார்ஜஸ் இருக்குது பாருங்கள், அது இன்ஃப்ளேஷன் என்ன ரேட் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அது ஏறிட்டே போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லை, நம்மளுடைய property tax and water tax அது கூட இன்ஃப்ளேஷன் பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு எவ்ரி இயர். ஆனால் இதே மாதிரி நம்மளுடைய இன்கம்மோ இல்லாட்டா நம்மளுடைய சேல்ரியோ இல்லாட்டா நமக்கு கொடுக்குற இன்கம் டேக்ஸ் ரிபேட்டு தான் இந்த மாதிரி 6% 6 இன்ஃப்ளேஷன் பேஸ்டு குறைஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் the last 5 இயர்ஸில் 1% இன்க்ரிமெண்ட் தான் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க ஆன் the salary ரிவிஷனில். எப்படி இந்தியா வந்து சமாளிக்க போகுது? இதுதான் ஒரு பிகர் கொஸ்டின். ஆனால் பிக்கஸ்ட் த்ரெட் என்னென்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து அதுதான் பிக்கஸ்ட் த்ரெட் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா the other party வந்து நெகோஷியேட் பண்ணுறத பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு கூட யோசிக்கிறாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம எப்படி வந்து இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம்? அதுவும் வந்து ஒரு எக்கனாமிக் ப்ராப்ளங்கிறது இம்மிடியட்டாக சால்வ் பண்ணி ஆகணும். டைம் ஆக ஆக இன்னும் இது வந்து இன்னும் ப்ராப்ளம் வந்து இன்னும் ஜாஸ்தி ஜாஸ்தி ஆகிடும் ஆக்சுவலாக. பட் எல்லாமே பேட் நியூஸ் தான் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, சில குட் நியூஸ் கூட இருக்குது இந்த டைமில். ஒன்று பார்த்தீங்கன்னா the oil price. Oil price வந்து 75லேருந்து இன்றைக்கி 63 அது மாதிரி வந்துருச்சு. ஆனால் இவ்வளோ ஆயில் ப்ரைஸ் குறைஞ்சோன்னா நம்ம கவர்மெண்ட் வந்து இதை பாஸ் ஆன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் தான். அதனால் இன்டர்நேஷ்னலி ஒரு நல்ல நியூஸாக இருந்தால் கூட பட் இந்தியாவுக்கு வந்து அது நல்ல ஆர் இந்தியன் கன்சியூமருக்கு ஒரு நல்ல நியூஸ் மாதிரி எனக்கு தெரியல. பார்ப்போம் எப்படி வந்து இந்த ஆயில் ப்ரைஸ் குறைஞ்சதை வந்து மக்களுக்கு பாஸ் ஆன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத.
இதே சமயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறைய போகுது ஃபர்தராக. ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சதும் நமக்கு பாஸ் ஆன் பண்ணிட்டாங்களா எல்லா பேங்க்ஸும் அப்படி பார்த்தோம்னா ஒரு சிலர் மேபி கிடச்சிருக்கலாம் இந்த ரிடக்ஷன் இன்ட்ரெஸ்ட். பட் பலருக்கு இது இன்னும் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு 3 நாளில் வந்து ஃபர்தராக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. அது நடக்குமா, அது என்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நம்ம கண்ட்ரி இல்லாட்ட மெனி கண்ட்ரீஸு இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா எதை கொடுத்தாலும் வாங்கிட்டு இருந்தாங்க, சீப்பாகவும் பெஸ்ட்டாக இருந்தால் வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க ஊரில் இருந்த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிலாம் ஸ்லோவாக வந்து அதர் கண்ட்ரிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டே இருந்தது. ஆனால் சைனா தான் அதில் லீடர். அவங்க A to Z வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரம்ப்போட முதல் டேர்மில் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு டேரிஃபையும் இம்போஸ் பண்ணார். அதனால் டைரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணாமல் என்ன பண்ணாங்க, மித்த கண்ட்ரிலாம் பிடிச்சி அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கே வந்து ரீடிசைன் பண்ணி இல்லாட்டா அதில் வந்து ஒரு ஸ்மால் இன்க்ரிமெண்டல் அடிஷன் மட்டும் பண்ணி திருப்பி அதை வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆக மொத்தம் பார்த்தோம்னா டோட்டல் சைனாவோட எக்ஸ்போர்ட் வந்து 2018 இருந்ததோட ஜாஸ்தியாக தான் போயிட்டு இருந்தது. இதனால் அமெரிக்காவோட financial position and economic position வந்து ரொம்ப கவலை அளிக்கிற பொசிஷனுக்கு போயிடுது. அதே சமயத்தில் சைனா பார்த்திங்கன்னா அவங்களுடைய எக்கானமி வந்து பெரிய சவுண்டாக இல்லைனாலும் அவங்கக்கிட்ட இருக்க கேஷ் ரிசர்வ்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் இருக்கிறனால சைனா வந்து ஸ்லோவாக வந்து அமெரிக்காவை சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மிலிட்ரியில், மேனுஃபேக்சர்ட் குட்ஸில், இப்போ டெக்னாலஜிக்கலையும். அதனால் இந்த ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு டவுட் வந்துருச்சு, வெதர் வந்து அவருடைய நம்பர் 1 பொசிஷன், அமெரிக்காவோட நம்பர் 1 பொசிஷன் தக்க வச்சுக்க முடியுமா அப்படின்னு டவுட் வந்தனால இதை வந்து எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது தான் இந்த tariff war அப்படின்னு சொல்லலாம். ஆனால் tariff வாரில் பார்த்தீங்கன்னா just like a military war மாதிரி தான். இதில் வந்து வின்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் நம்ம கிளியராக சொல்லிடவே முடியாது யார் அப்படின்ட்டு. ஒரு மிலிட்ரி வார் எடுத்துட்டிங்கன்னா என் சைடில் 1000 பேர் செத்தாங்க, உன் சைடில் 500 பேர் செத்தாங்க. எங்கள் நாட்டில் வந்து 100 பில்டிங் வந்து இடிஞ்சு போச்சு, உங்கள் நாட்டில் வந்து 50 பில்டிங் இடிஞ்சு போச்சு.
அதே மாதிரி தான் ட்ரேட் வார்லேயும். இதில் வந்து கிளியராக வின்னரோ லூசரோ நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஜாஸ்தி ஜாஸ்தி பாதிக்கப்பட்டவங்க இல்லாட்ட குறைச்சி பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இது வந்து ஒரு அர்த்தமில்லாத வார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இது உடனே முடிவுக்கு வருமா அப்படின்னா இது முடிவுக்கு வராது. ஏன் அப்படின்னா Trump வந்து அவர் என்ன நினைக்க போகிறார், என்ன செய்ய போகிறாருங்கிறது யாருமே கிளியராக சொல்லிட முடியாது. ஏன்னா அவருக்கே தெரியாது அது. சரி, இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா விட்டுட்டு மித்தவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு பேக்ட் போட்டு I think அந்த மாதிரி ட்ரேடிங் தான் இனிமேல் நடக்கும்னு நினைக்கிறேன். இந்தியாவும் யூரோப்பியன் யூனியனும் இல்லாட்டா இந்தியாவும் வியட்நாமும் இந்த மாதிரி வந்து நமக்குள்ளே அக்ரிமெண்ட் பண்ணி I think அந்த லைனில் தான் இனிமேல் ப்ரொசீட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுங்கிறது இவ்வளோ டேரிஃப் கொடுத்து அந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா டெஃபினட்டாக முடியவே முடியாது. ஏன்னா எல்லாரும் வந்து 25% 30% ப்ராஃபிட் எல்லாம் ஆப்ரேட் பண்ணுறதே கிடையாது. ஒரு தின் மார்ஜின் 3% 5% அந்த மாதிரி தான் எல்லாருமே ஆப்ரேட் பண்ணுவாங்க. அப்போ 25 26% டேக்ஸ் பே பண்ணால் எப்படி வந்து அவங்க வந்து ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ண முடியும்? தோ வந்து இந்த டேரிஃப் வந்து தி அமெரிக்கன் மக்கள் தான் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருந்தாலும் அதை வந்து அவங்க கம்ப்ளீட்டாக அப்சார்ப் பண்ண போகிறதில்ல. அவங்க வந்து செல்லரை தான் பேர் பண்ண சொல்லுவாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் எப்படி வந்து நம்ம வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி சர்வே ஆக முடியும்? அதுதான் ஒரு பிக்கஸ்ட் கொஸ்டின். அதனால் ட்ரேடு வந்து இனிமேல் ஃப்யூச்சரில் வந்து அமெரிக்கா விட்டுட்டு வேறு பேக்ட்லாம் வரும். அந்த பேக்ட் மூலமாக தான் நம்ம வந்து பிஸ்னஸ் நிறைய கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அந்த பேக்ட்டு நம்ம சைன் பண்ணுற வரைக்கும் இந்த ப்ராப்ளம் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ இந்த trade war தலை தூக்கி இருக்கிறதுனால மித்த ப்ராப்ளம் நமக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. லைக் ரஷ்யன் யுக்ரைன் வாரோ, இஸ்ரேல் ஹமாஸ் வாரோ, இதை பற்றி வேர்ல்டு ஓவர் யாரும் பேசுறதில்லை இப்போ. ஏன்னா அதோட பிகர் ப்ராப்ளம் ஒவ்வொரு கண்ட்ரியும் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு தான் எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஆயில் ப்ரைஸு இந்த இவ்வளோ குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி இந்த ஆயில் ப்ரைஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ஆயில் செல்லர்ஸ்லாம் இருக்காங்களா, இந்த மிடில் ஈஸ்ட்டு, சவுதி அரேபியா, அதெல்லாம் அவங்களாம் வந்து எப்படி வந்து இதை பொறுத்துட்டு இருக்க போகிறாங்க?
ஸோ அவங்க என்ன நினைக்கலாம் அப்படின்னா, இங்கே ஏதாவது ஒரு திருப்பியும் ஒரு கலகத்தை க்ரியேட் பண்ணி இந்த ஆயில் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வாங்கன்னு சொல்லலாம் நம்ம. இப்போ வேர்ல்டு அட்டென்ஷன் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு திரும்பினால திருப்பியும் அங்கே திருப்புறதுக்காகவும் ஆயில் ப்ரைஸை ஏற்றுறதுக்காகவும் நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஆயில் ப்ரைஸும் திருப்பி ஏற ஆரம்பிச்சுன்னா நமக்கு வந்து அது ஒரு பெரிய தலைவலியாக வந்து முடியும். அதனால் இன்னொரு 2-3 மாதம் வரைக்கும் நல்ல நேரம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இந்தியா வந்து or not only India but all the world over including America problem தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. நம்ம தான் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்மார்ட்டாகவும் இன்டெலிஜென்ட்டாக நகர்த்துறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.